அந்த ஒரே ஒரு ஆசிரியரோட மரணத்துக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு வந்திருக்கலாம். எல்லாரும் உண்மையிலேயே கொண்டாடி இருக்க வேண்டிய ஒரு அறிவிப்பா இருந்திருக்கும். இன்னைக்கு காலையில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர், ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு அவங்களோட சம்பளத்துல உயர்வு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க, 2500 ரூபா. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மே மாதத்துக்கு சம்பளம் வழங்கினதே கிடையாது வரலாற்றுல. அண்ட் அந்த சம்பளமும் இனிமே மே மாதம் வந்தா அந்த மே மாதத்துல 10,000 ரூபா அப்படிங்கிற சம்பளம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது இன்னைக்கு காலைல ஒரு அனௌன்ஸ்மெண்டா கொடுத்திருக்காங்க. அதுக்கு முக்கியமானது ஆசிரியர்களோட போராட்டம். திரு கண்ணன் அப்படிங்கிற பெரம்பலூரை சேர்ந்த ஆசிரியர் ஒருத்தர், அவருடைய மரணம். ஆசிரியர்கள் போராட்டம் அப்படிங்கிறத நீங்க சின்ன வயசுல இருந்தே கேட்டுட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு எனக்கெல்லாம். எப்ப பார்த்தாலும் ஜாக்டோசியோ அமைப்பினர் போராட்டம் போராட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு பக்கம் போராடிட்டே இருக்காங்களா அப்படிங்கறத கொஞ்சம் தீவிரமா எடுத்து பார்த்தேன். இன்னைக்கு நான் கண்டென்ட் எடுக்கும் போது தான் தெரிஞ்சுது, இந்த அரசு ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்களை பொறுத்த அளவுல ரெண்டு விதமா இருக்காங்க. ஒன்னு, 2009 ஜூன் 1ஆம் தேதிக்கு முன்னாடி பணியமர்த்தப்பட்டவர்கள், அவங்களோட பேசிக் பே அன்னைக்கு 8,370 ரூபாயா இருந்திருக்கு பேசிக் பே. அண்ட் அதே நேரத்தில் 2009 ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து அதுக்கடுத்து பணியமர்த்தப்பட்டவர்களோட பேசிக் பே அப்படிங்கிறது 5000 குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அவங்க எல்லாம் போராடுறது எதற்காகனா, ஒரே வேலையை தான் நாங்க பாக்குறோம். ஆனா 2009 ஜூன் 1ஆம் தேதிக்கு முன்னாடி வந்தவங்க சீனியர்ஸ்க்கெல்லாம் சம்பளம் அப்படிங்கிறது இன்ஹேண்ட் சேலரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 25-30,000 ரூபாய் அதிகமாக வருது எங்களை விட. ஸோ எல்லாருக்கும் ஈக்குவல் சேலரி கொடுங்க அப்படிங்கறதான் போராட்டமா வச்சுட்டு இருக்காங்க. இது ரொம்ப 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 காலமா நடந்துட்டு இருக்கக்கூடிய போராட்டம். 2012 பகுதி நேர ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒண்ணை கொண்டு வராங்க. பகுதி நேர ஆசிரியர்கள் யார் அப்படின்னா, இப்போ பிடி அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதுக்கெல்லாம் ஃபுல் வாரத்துக்கு 3.5 நாள் மட்டும் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வேலை பார்த்தா போதும். அப்போ அவங்களுக்கு 2012 கொடுக்கப்பட்ட முதல் சேலரி மாசத்துக்கு 5000 ரூபா. அண்ட் அந்த 5000 ரூபா சேலரி கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தப்பட்டு, அதாவது 2021 அப்பவும் தேர்தலுக்கு முன்னாடி தான், அப்போ உயர்த்தப்பட்டு அது எவ்வளவு கொண்டு வரப்பட்டிருக்குன்னா 10,000 ஆக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து 2023 12,500 ஆக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து இன்னைக்கு 15,000 ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆசிரியர்கள் போராட்டம்ங்கிறது ஒண்ணு, இந்த பகுதி நேர ஆசிரியர்களா உள்ள எடுத்த எல்லாரையும் நிரந்தர ஆசிரியர்களா மாத்துங்க. ஏன்னா அவங்க அனுபவிக்கிற பாதி விஷயங்களை எங்களால் அனுபவிக்க முடியலைங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு, இந்த சம்பள அந்த முரண்பாடு இருக்குல்ல, அதை நேர்படுத்துங்க அப்படிங்கிற சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, போராட்டம் அப்படிங்கிறது டிசம்பர் 26ஆம் தேதியை தொடங்கிட்டு 21 நாளா ஆசிரியர்கள் தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தோட முடிவு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் பெரம்பலூர்ல சேர்ந்த ஒரு ஆசிரியர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, விஷம் அருந்திட்டாரு. நேற்றுக்கு 13ஆம் தேதி விஷம் அருந்திட்டாரு. அந்த சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு காலையில் அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்து முடிச்ச உடனே அவசர ஆலோசனை கூட்டி பேச்சுவார்த்தை நடத்தி முதலமைச்சர்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இந்த சம்பள உயர்வு பார்த்துருக்காங்க. ஆனா இன்னும் பணி நிரந்தரம் அப்படிங்கிறத பத்தின எந்த ஒரு இதுவுமே அதுக்கு நாங்க சட்டத்துறையோட ஆலோசிச்சுட்டு இருக்கோம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஆள்ற அரசாங்கத்தை நான் குறை சொல்ல மாட்டேன், கேவலம் இந்த அரசியலை தான் குறை சொல்லணும். வட்ட வட்டம் எலெக்ஷன் வரது கொஞ்ச நாள் முன்னாடி இந்த மாதிரி ஆசிரியர்களோட போராட்டத்துக்கு தற்காலிக முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நம்பிட்டு மக்களும் ஓட்டு போடுறாங்க. அதுக்கடுத்து ஆட்சியில் வரப்போ அவங்க இதுக்கு முன்னாடி வச்ச கோரிக்கையெல்லாம் அப்படியே மறந்துடுறாங்க. போராட்டம் அப்படிங்கிறது கண்டினியூஸா நடந்துகிட்டே தான் இருக்கு. இறந்த அந்த ஆசிரியர் கண்ணன் அவர்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்றோம் அவங்க குடும்பத்துக்கு. இது மாதிரி விஷயங்கள் இதுக்கு மேல நடக்கவே கூடாது. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.